ஸ்ரீ ஸ்ரீமான் வெங்கடநாதாரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹ்ருதி. ஸ்ரீமல்லக்ஷ்மணயோகீந்திர சித்தாந்த விஜயத்வஜம் விஸ்வாமித்ரகுலோத்போதம் வரதாரியமஹம் பஜே. வேதாந்ததேசியதீந்திரகடாட்சலப்தத்ரயந்தசாரமணவத்ய குணம்புதாக்ரியம் நாராயணாதி யதி துர்ய கிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத யதி சேகரமாஸ்ரயாமஹ. ஸ்ரீ நைனாச்சாரியார் அப்படின்னும் ஸ்ரீ குமார வரதாச்சாரியார் அப்படின்னும் பிரசித்தி பெற்ற ஆச்சாரியரை பற்றி பார்க்கலாம். இவர் ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனுடைய திருக்குமாரர். ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் திருமலை நாதனின் கண்டாவதாரமா புரட்டாசி மாசம் ஸ்ரவண நட்சத்திரத்தில் அவதாரம் பண்ணியிருக்கார். அதே அவருடைய திருக்குமாரர் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய அவதார தினமான ஆவணி மாசம் ரோஹிணி நட்சத்திரத்துல கிருஷ்ணனுடைய அம்சமா அவதாரம் பண்ணியிருக்கார். ரெண்டு பேருமே பெருமாளுடைய அவதாரமா நமக்கு கிடைச்சிருக்கா. அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ குமார வரதாச்சாரியார் எம்பெருமானுடைய அனுகிரகத்தால காஞ்சிபுரத்துல அவதாரம் பண்ணினதுனால தன்னுடைய குலதெய்வமான ஸ்ரீ வரதராஜ பெருமாளுடைய திருநாமமான வரதர் அப்படிங்கிற இயற்பெயரை சூட்டியிருக்கார் ஸ்ரீ தேசிகன் தன்னுடைய திருக்குமாரருக்கு. இவர்தான் பின்னால வரதாச்சாரிய ஸ்ரீ வர குமார வரதாச்சாரியார் வரதாச்சாரியார் அப்படின்னு எல்லாம் அழைக்கப்படுறவர். ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகன் அவரையே தன்னுடைய ஆச்சாரியனை ஏத்துண்டு அவர்கிட்ட சகல வித்யைகளையும் கத்துண்டு அனைத்து காலக்ஷேபங்களையும் குறுகிய காலத்துல அவர்கிட்ட ஸ்வீகரிச்சுண்டு பெரிய பண்டிதரா, சிறந்த பண்டிதரா ஆயிருக்கார். தே அது மட்டும் இல்லாம ஸ்ரீ தேசிகன் விஷயமா தேசிக மங்களம், பிள்ளையந்தாதி, தேசிய தினச்சரியா, இன்னும் பல ஸ்லோகங்களும் ஸ்தோத்திரங்களும் ஆச்சாரியனை அப்படியே அனுபவிச்சு விவரிச்சு நமக்காக ஸ்லோகங்கள் அருளி செஞ்சிருக்கார். அதுக்கப்புறம் ஸ்ரீ தேசிகன் பரமபதத்தை அடைஞ்சதுக்கப்புறம் இவன் இவர் ஸ்ரீ வைஷ்ணவ விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை எல்லா இடத்துக்கும் சஞ்சாரமா போய் பரப்பியிருக்கார். வாதிகள் எல்லாம் வாதங்கள்ல வென்றிருக்கார். தமிழ்நாடு, கேரளா, அப்புறம் ஆந்திரால அகோபிலம், மங்களகிரி, சிம்ஹாச்சலம், அப்புறம் ஸ்ரீகாக்குளத்துல ஸ்ரீ கூர்மா க்ஷேத்திரம், ஒண்டிமிட்டா, ஒடிசால பூரி ஜெகநாதர் கோவில், மகாராஷ்டிரத்துல ஷோலாப்பூர் இப்படின்னு பல திவ்ய தேசங்களுக்கெல்லாம் பல க்ஷேத்திரங்களுக்கெல்லாம் சஞ்சாரம் பண்ணி மங்களாசாசனம் பெருமாளை மங்களாசாசனம் பண்ணி ஸ்ரீ விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை பரப்பியிருக்கார். இங்கெல்லாம் ஸ்ரீ விசிஷ்டாத்வைத சித்தாந்தம் பரவறத்துக்கும் குரு பரம்பரைய பின் பின்னுள்ளார்களும் அனுபவிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இவர் நிறைய சிஷ்யர்களை கொண்டிருந்தார். அந் அந்த சிஷ்யர்களும் நன் சிறந்தவர்களா ஆகி பின்னுள்ளார்களுக்கும் நிறைய கிரந்தங்கள் மூலமா நம்ம ஸ்ரீ வைஷ்ணவ சித்தாந்தத்தை பரப்பியிருக்கா. இவர் பல ரகசிய கிரந்தங்களை தெலுங்குல அருளியிருக்கார். தெலுங்குல நிறைய கிரந்தங்களை அனு அருளி செஞ்சிருக்கார். தெலுங்குல நைனா அப்படின்னா அப்பாவை குறிக்கிற சொல், அதையே ஆச்சாரியரையும் குறிக்கிற சொல். அதனால்தான் இவருக்கு நைனாச்சாரியார் அப்படின்ற பெயர் கிடைச்சது. இவர் அங்க இருக்கிற பொழுது சர்வாங்க சிங்கம நாயக்கன் அப்படிங்கிறவர் நைனாச்சாரியாரை ஆச்சாரியனா ஏத்துட்டது மட்டும் இல்லாம தன்னுடைய ராஜ்ய பரிபாலனத்துக்கும் அவர்கிட்ட உம் ஐடியாவெல்லாம் கேட்டுண்டு நல்லா நாட்டை ஆண்டுன்னு இருந்திருக்கார். அந்த சமயத்துல சாக்கலைய மல்ல அப்படிங்கிற ஒரு அத்வைத சித்தாந்தி நைனாச்சாரியார்கிட்ட ஏதோ வாதத்துக்கு வந்திருக்கார். அப்படி வந்தபோது அவரையும் நைனாச்சாரியார் வென்றிருக்கார். இவர் சம்ஸ்கிருதம், தமிழ், தெலுங்கு இப்படின்ற பல மொழிகள்லையும் நன்னா தேர்ச்சி பெற்றவராக இருந்ததுனால நிறைய நூல்கள் இயற்றிருக்கார்.
இவர் நிறைய நூ கிரந்தங்களுக்கு வியாக்கியானமும் பறக்க அருளி செஞ்சிருக்காராம். பர மற்ற சித்தாந்தங்களுக்கும் ஸ்ரீ வை விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்துக்கும் உள்ள பெருமையை சொல்லி விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தால நர நிலைநிறுத்த செய்யும்படியாக கிரந்தங்கள் நிறைய அருளியிருக்கார். ரகசிய கிரந்தங்கள் எல்லாரும் படிச்சு புரிஞ்சுக்கிற மாதிரி விஷயங்களை நன்னா விளக்கி அருளியிருக்கார். இவர் தன்னுடைய தந்தையும் ஆச்சாரியருமான ஸ்ரீ தேசிகனுக்கு விக்கிரகங்கள் விக்கிரகம் அங்கங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். எங்கன்னா தஞ்சாவூர்ல நீலமேக பெருமாள் கோயில், காஞ்சிபுரம், திருவகீந்திரபுரம், மதுராந்தகம், தூப்புல் இப்படின்னு பல திவ்ய தேசங்கள்லையும் க்ஷேத்திரத்திலையும் இவர் ஸ்ரீ தேசிகனுடைய விக்கிரகத்தை பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். ஸ்ரீபெரும்புதூர்ல திருமலை ஸ்ரீ திருமலை நம்பி திருமாளிகையில இவர் பிரதிஷ்டை பண்ணின ஸ்ரீ தேசிகன் விக்கிரகம் இன்னைக்கும் ஈச்சம்பாடி வம்சத்தாரால ஆராதிக்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம அனத்தியன காலத்துல நாலாயிரம் திவ்ய பிரபந்தம் சேவிக்க முடியலே அப்படிங்கிற வருத்தம் தீர நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்துக்கும் உள்ள பொது தனியன்களை சேவிக்கவும் மற்றும் தேசிகருடைய பிரபந்தத்தை சேவிக்கிறதுக்கும் இவர்தான் அன்னைக்கு எல் நமக்கு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இவருக்கு சிஷ்யர்கள் பரகால மடத்துல இருக்கிற பிரதம பீடாதிபதி, பிரதம ஆச்சாரியராக இருந்த பிரம்மதந்திர சுதந்திர ஜீயர் சுவாமிகளும், பிரதிவாதி பயங்கரம் அண்ணன் சுவாமி, கந்தாடை அண்ணன், கோமாண்டூர் ஆச்சான், பிள்ளைப்பாக்கம் நயினார், திருமலை அப்பர், கிடாம்பி அப்பர், நடாதூர் ஆழ்வான், அனந்தாரப்பன், கந்தாடை அப்பன், எம்பெருமானார் அப்பன் அப்படின்னு இன்னும் சில பேரும் இவருக்கு சிஷ்யர்களா இருந்திருக்கா. இப்படி ஸ்ரீ நைனாச்சாரியார் என்கின்ற ஸ்ரீ குமார வரதாச்சாரியார் நமக்கு இவ்வளவு அனுகிரகம் பண்ணியிருக்கார். இவர் மேலும் இவ் ஸ்ரீ தேசிகனுக்கு அவருடைய திரு திரு உருவ அப்படியே மனசுல தியானம் பண்ணிண்டு அவருக்கு ஸ்தோத்திரம் அருளி செஞ்சிருக்கார். அதுவும் பெருமாளுக்கு நம்ம சோ பெருமாளை சோஸ்திரம் பண்ணும்போது திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் பண்ணுவோம். இவருக்கு திருமுடியிலிருந்து திருவடி வரைக்கும் இவரை அப்படி அனுபவிச்சு சோஸ்திரம் பண்ணியிருக்கார். எப்படின்னா, நம்மாழ்வாரை நம்மாழ்வாரை அன்றி தேவுமற்றறியேன் அப்படின்னு மதுரகவி ஆழ்வார் எப்படி இருந்தாரோ அதே மாதிரி ஸ்ரீ தேசிகன் அன்றி தேவுமற்றறியாதவராய் இருந்திருக்கார் குமார வரதாச்சாரியார். அப்படி இருக்கிறவர் ஸ்ரீ தேசிகனை பதினஞ்சு ஸ்லோகங்களால வர்ணிச்சிருக்கார். அதில் அதுல எப்படின்னா சமுதாய சோபையும் அப்புறம் அவயவய சோபையும் கடைசியில சர்வாவய சர்வ அவயங்களையும் சேர்த்து ஒரு ஸ்லோகமாகவும் வர்ணிச்சு தன் மனசுல என்னைக்கும் ஆச்சாரிய சார்வபௌமனின் திருவுருவம் பதிந்து நிற்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டு இந்த ஸ்லோகத்தை வடிவமைச்சிருக்கார். ஸ்ரீ தேசிகனுடைய வடிவழக இந்த சோஸ்திரத்து மூலமா நம்ம கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கார். சுவாமி தேசிகனோட வடிவழக மேல மேல ஆழ்ந்து அனுபவிச்சு இந்த ஸ்துதிய பண்ணியிருக்கார் அப்படிங்கிறது இந்த சோஸ்திரத்து மூலமா நமக்கு தெரியறது. சுவாமி தேசிகன் காலத்துல நம்ம அவருடைய வடிவழக கண்ணார கண்டு அனுபவிக்க முடியாம இருந்துட்டோமே அப்படிங்கிற வருத்தம் தீர ஸ்ரீ தேசிகனுடைய திருக்கையாலேயே திருக்கரங்களாலேயே செய்யப்பட்ட திவ்யமங்கள விக்கிரகம் இன்னைக்கும் திருவஹீந்திரபுரத்துல இருந்து நமக்கு சேவை சாதிக்கிறார். அங்க போய் சேவிச்சு நம்மளை நம்மளும் அவரை அப்படியே அனுபவிக்கலாம். அதே சுவாமியோட அர்ச்சையில மிகுந்த ஈடுபாடு கொண்டு தன்னுடைய ஆச்சாரியரும் தனக்கு திருத்தகப்பனாருமா இருக்கிற சுவாமிய அவருடைய வடிவழக மறக்காம இருக்கணும் அப்படின்னு வர்ணிச்சிருக்கார். அதுலயும் பிள்ளை அந்தாதியில தொண்டருகக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கிறதும் வடிவழகார்ந்த வன் தூப்புல் வள்ளல் அப்படின்னு சொல்ற இடத்துலையும் முழுக்கவுமே அந்த பிள்ளை அந்தாதியை நம்ம அனுபவிச்சு சேவிக்கிற போதோ அவ்வளவு மனசுல நமக்கு ஹிதம் கிடைக்கும். அப்படி அனுபவிச்சு சேவிச்சிருக்கார், நமக்கு அருளி செஞ்சிருக்கார். இந்த சோஸ்திரங்கள் எல்லாம் நம்ம தினம் அனுசந்தானம் பண்ணினோம் அப்படின்னா நம்ம மனக்கண் முன்னால சுவாமி தேசிகன் திவ்ய ஸ்வரூபத்தை நாம் இன்னைக்கும் அனுபவிக்கலாம். அதற்காக தான் குமார வரதாச்சாரியார் இந்த ஸ்லோகங்கள் எல்லாம் நமக்கு அருளி செஞ்சிருக்கார். நம்ம எல்லாருமே அவருக்கு இன்னைக்கும் கடமைப்பட்டிருக்கோம். மேலும் இவர் என்ன ஸ்லோகங்கள் அருளி பண்ணியிருக்கார், அருளி செஞ்சிருக்கார், அதனுடைய அர்த்தங்களையும் நம்ம மேற்கொண்டு விவரமா சேவிக்கலாம். இப்போ நம்ம ஸ்ரீ நிகமாந்த மகாதேசிகனையும் குமார வரதாச்சாரியாரையும் மனசுல இருத்தி அவளுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுப்போம். மேலும் சந்திப்போம். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.